எந்த ஒரு பொருளோ இருக்காது. அதனால தர்காவுக்கு Islam த்துக்கு சம்பந்தம் இல்லை என்பதையும் நீங்க விளங்கிக்கிறேன்னு. நல்லிணக்கத்துக்கு நீங்க சரி பாராட்டுறதுக்கு ஒரு அம்சம், நல்லிணக்கத்துக்கு அண்ணன் தம்பியா பழகுறீங்களா அதெல்லாம் ஓகே, எங்க மார்க்கத்துல அதுக்கு அனுமதி இல்லை. கேள்விக்கு வர்றேன். அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, மனிதன் இறந்த பிறகு அவனுடைய ஆன்மா எங்கே போகிறது? மறுமைன்னு சொல்றீங்களே அதுவும் இந்து மதத்துல மறுபிறவின்னு சொல்றாங்களே அதுவும் ஒன்னா வேற வேறயா அப்படின்னு கேட்கிறாரு. மறுபிறவிக்கும் மறுமைக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குங்க. மறுபிறவியை Islam ஏத்துக்கிறவே இல்லை. மறுபிறவினா என்ன? Islam ஏன் ஏத்துக்கல? நான் விமர்சனத்துக்காக உங்களை சொல்லல, அவர் கேட்டதுக்காக வேண்டி இன்னொரு மதத்தை விமர்சிக்கிறான்னு நீங்க நினைச்ச கூடாது. மறுபிறவிக்கும் மறுமைக்கும் உள்ள டிஃபரெண்ட்டுக்காகத்தான் நான் இதை சொல்லுகிறேன். மறுபிறவினா என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இப்ப நான் இருக்கிறேன், நான் ஒரு பிறவியை இப்ப எடுத்துட்டேன், நான் இந்த பிறவியில நல்லவனா இருந்தேன்னு வைங்களேன், அதுக்கு ஏற்றவாறு இன்னொரு பிறவி நான் பெறுவேன். நான் கெட்டவனா இருந்தேன்னு வைங்களேன், அதுக்கு ஏற்றவாறு இந்த கழுதையா பிறக்குவேன், மாடா பிறக்குவேன் சொல்றாங்க. நான் ஒரு ஒரு மாட்டை நான் துன்புறுத்துறேன்னு சொன்னா, நான் வந்து அந்த மாடா பிறந்து அந்த மாடு மனுஷனா பிறந்து என்னைய துன்புறுத்தும். இந்த மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை தான் மறுபிறவின்னு சொல்றாங்க. இப்படி ஒரு ஏழு தடவை பிறவி எடுக்கிறான் மனுஷன், ஏழு ஜென்மங்கள் என்ன செய்யலாம் எடுக்கிறான், ஏழு பிறவின்னு சொல்றாங்க இல்லையா? ஏழு பிறப்பும் ஏழு பிறப்பும் ஏழு பிறவி ஏழு ஜென்மம். இப்படி ஒரு சித்தாந்தம் இந்து மதத்தில உள்ள சகோதரர்கள் நம்புகிறார்கள். Islam அதை நம்பல, அது அது ஏத்துக்கிற மாட்டேங்குது. ஏழு பிறவிலாம் இல்ல, ஒரு பிறவிதான் என்று சொல்லுகிறது. அதுக்கு என்ன ரீசன் கேட்டீங்கன்னா, நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இன்னைக்கு உலகத்துல அறுநூறு கோடி பேர் மக்கள் வாழ்றாங்க. இன்னைக்கு ஒரு நூறு வருஷத்துக்கு முன்னாடி எவ்வளவு பேர் வாழ்ந்திருப்பாங்க? ஐநூறு கோடி பேர் இருந்திருப்பாங்க. இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி போனா ஒரு நானூறு கோடி பேர் இருந்திருப்பாங்க. ஒரு ஒரு கணக்கா சொல்றேன். இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி போனா முன்னூறு கோடி பேர் இருந்திருப்பாங்க. இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி போனீங்கன்னா இருநூறு கோடி பேர் இருந்திருப்பாங்க. இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு நூறு கோடி இருந்திருப்பாங்க. இன்னொரு ஆயிரம் வருஷத்துக்கு ஐம்பது கோடி இருந்திருப்பாங்க. ஒரு இருபத்தஞ்சு கோடி இருந்திருப்பாங்க. அதுக்கு முந்தி அதுக்கு முந்தி பத்து கோடி இருந்திருப்பாங்க. அதுக்கு முந்தி கடைசி ரெண்டுல போய் முடியும். இப்படியே குறைச்சிக்கிட்டே போனா ரெண்டு பத்து ஆச்சு, பத்து நூறு ஆச்சு, நூறு ஆயிரம் ஆச்சு, ஆயிரம் லட்சம் ஆச்சு, லட்சம் கோடி ஆச்சு, கோடி பத்து கோடி ஆச்சு, பத்து கோடி நூறு கோடி ஆச்சு, நூறு கோடி அறுநூறு கோடி ஆச்சுன்னு சொல்லுவீங்க. இதான கணக்கு. அப்ப உலகத்துல முதல்ல ஒரு ரெண்டு பேர் இருந்தான், ரெண்டு பத்தாச்சுன்னு வருதுல. இந்த கால்குலேஷனை பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் தான் உலகத்துல இருக்கிறான்னு வைங்க. அந்த ரெண்டு பேரும் மறுபிறவி எடுத்தால் மறுபடியும் ரெண்டு பேர் தான் இருக்கணும். அந்த ரெண்டு பேரும் மறுபிறவி எடுத்தால் மறுபடியும் ரெண்டு பேர் தான் இருக்கணும். அந்த ரெண்டு பேரும் மறுபிறவி எடுத்தால் மறுபடியும் ரெண்டு தான் இருக்கணும். இப்ப மனுஷனுக்கு மட்டும் இல்ல, எல்லா ஜீவனுமே ஆடு மாடு கழுதை குதிரை எடுத்துக்கிட்டீங்கன்னா எல்லாமே ரெண்டுல இருந்து ஆரம்பிக்கும். ஜீரோல இருந்து ஒண்ணுக்கு வந்து ஒண்ணு ரெண்டாயி ரெண்டுல இருந்து தான் எல்லாம் பல்கி பெருகுது. ஒரு ஒரு காலமாடு ஒரு பசுமாடு இருந்தா லட்சம் பசுமாடு அதன் வழியாக மாடுகள் உருவாகிவிடும். அப்ப எல்லா ஜீவராசிகளுமே ஒரு பத்தாயிரம் வருஷத்துக்கு முந்தி போனால் குறைந்த எண்ணிக்கையில் தான் இருந்தது.
மறுபிறவி என்றால் அதுதான் மறுபடி பிறக்குன்னு சொன்னா அப்ப எல்லாமே தாறுமாறா அதிகம் அதிகரிச்சுட்டு போகுது. மனுஷன் தாறுமாறா அதிகரிக்கிறான், ஆடு தாறுமாறா அதிகரிக்குது, கோழின்னா அந்த காலத்துல ரெண்டு கோழி மூணு கோழி வாங்குறது கஷ்டப்படுவோம். இன்னைக்கு லாரியில கொண்டாந்து கோழி கோழி இறக்குறாங்க, அது தாறுமாறா பெருகிக்கிட்டு இருக்குது. அப்ப மறுபிறவி இருந்தால் எண்ணிக்கை வந்து ஒரே எண்ணிக்கையில் இருக்கணும். ரெண்டா மனுஷன்ல பத்து குறைஞ்சு ஆட்டுல பத்து கூடலாம், எல்லாமே கூடுத. எல்லாம் கூடுறத பார்த்தா அது மறுபடி பிறக்கிறது இல்ல, புதுசு புதுசா தான் பிறக்குது. ரெண்டு பேர் அறுநூறு ஆயிருக்கிறோம், இந்த அறுநூறு கோடியும் ஆயிரத்தி இருநூறு கோடியா கூட ஆகும். ஆயிரத்தி இருநூறு கோடி எப்படி வர முடியும்? மறுபிறவிங்கிறது அது சூட்டபிள் இல்லைன்னு ஒரு விஷயம். இரண்டாவது விஷயம், மறுபிறவிங்கிறோம். எதுக்கு இந்த மறுபிறவின்னு கேட்டா நம்முடைய ஊழ்வினையை அனுபவிப்பதற்கு. மறுபிறவின்னு சொல்றவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, இந்த பிறவியில் நம்ம செய்யறோம்லே தப்பு அல்ல நல்லது, இது அனுபவிக்கிறதுக்கு தான் மறுபிறவிங்கிறாங்க. இப்ப நம்ம எல்லாருமே ஒரு பிறவி எடுத்துக்கிறோம்னு வைங்க, உங்கள யாருக்காச்சும் நாம போன பிறவியில இந்த தப்பு செஞ்சோம் அதுக்காக இதை அனுபவிக்கிறோம்னு தெரியுமா? ஒருவனுக்கு தண்டனை கொடுப்பதாக இருந்தால் நாம தண்டிக்கப்படுறோம்னு அவனுக்கு தெரியும், அப்பதான் தண்டனை. தெருவுல போயிட்டோம், முதல்ல வாங்கி அடிச்சுட்டு போறோம், இதுக்கு பேர் தண்டனை கிடையாது. ஏண்டா திருடுன, ஏண்டா பிக்பாக்கெட் அடிச்சுன்னு சொல்லி அடிச்சாதான் தண்டனை. போயிட்டு இருக்கிறவன் முதல்ல குத்துனா தண்டனை ஆகுமா? ஆகாது. தனக்கு அநியாயம் செய்யற நினைச்சிருவான். இப்ப நாம உலகத்துல பிறந்திருக்கிற யாராவது நான் போன பிறவியில கழுதையா இருந்தேன், இந்த மாதிரி அநியாயம் பண்ணுனேன், அதுக்காக வேண்டி என்னைய வந்து அல்லாஹ் வந்து கடவுள் என்ன பண்ணிட்டாரு, கழுதையா மன படைச்சு விட்டாரு, எப்படி ஏதாவது சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. யாருக்கும் நம்ம என்னவா இருந்தோம்னு தெரியவே இல்லை. தெரியாத ஒன்று வந்து பரிசாகவோ தண்டனையாவோ ஆக முடியாது. எனக்கே தெரிஞ்சாதான் தண்டனை, எனக்கே தெரிஞ்சாதான் அதுக்கு பேரு பரிசு. அதனால நம்ம என்னத்தை அனுபவிக்கிறோமோ நம்ம பாட்டுக்கு அனுபவிச்சுட்டு இருக்கிறோமே தவிர, நம்ம போன பிறவில இப்படி இருந்தோம், நான் ஒரு பெரிய பணக்காரனா இருக்கிறேன், நான் போன பிறவில பிச்சைக்காரனா இருந்தேன், அதுக்கு நான் அப்படி இருந்து நான் நல்லவனா இருந்ததுனால நான் பணக்காரன் ஆயிட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? இருக்காச்சு? நமக்கு தெரிய மாட்டேங்குது. Islam சொல்ற மறுமை எப்படின்னு கேட்டா, உங்களுக்கு ஒரு பிறவி இப்ப இருக்கிறது. இப்ப நம்ம எல்லாரும் பிறந்துட்டோம். Islam சொல்லுகிறது, ஒரு நாள் உலகம் மொத்தமா அழிக்கப்படும். அதுக்கு முன்னாடி தனித்தனியா வேற நம்ம அழிஞ்சுக்கிட்டு இருப்போம். நான் போயிட்டு நீ நான் போவேன், அப்புறம் நீங்க போவீங்க, உங்க புள்ள குட்டியை போவாங்க, அப்புறம் உங்க பேர பேரம்பத்தி எல்லாம் போயிருவாங்க. இப்படியாக இப்படி ஒரு மரணங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. இப்படியே போய்கிட்டே இருக்குமா என்று கேட்டால் Islam சொல்லுகிறது போய்கிட்டே இருக்காது. ஒரு நாள் இந்த மொத்த உலகமும் அழிக்கப்பட்டு விடும், தூள் தூள் ஆக்கப்பட்டு ஒரு மனுஷன் கூட, ஒரு புல் பூண்டு கூட, ஒரு உயிரினம் கூட மிஞ்சாத அளவுக்கு மொத்தமா அழிக்கப்பட்டு விடும். அழிக்கப்பட்டுருச்சா? அழிக்கப்பட்ட பிறகு திரும்ப கடவுள் அனைத்தையும் உயிர்ப்பிப்பார்.
ஆயிரம் கோடி பேர் நம்ம இருக்கிறோமா? இந்த ஆயிரம் கோடி உயிர்ப்பிப்பார். முதல் மனிதரில் இருந்து இன்னைக்கு வாழ்கிற மனிதர்கள் வரைக்கும் எத்தனை பேர் பிறந்தார்களோ அத்தனை பேரையும் கடவுள் திரும்ப உயிராக்குவார். முதலில் படைத்த கடவுளுக்கு இரண்டாவது படைப்பது கஷ்டமில்லை. இதுதான் கஷ்டம். ஃபர்ஸ்ட் நம்மளை படைச்சிருக்காரு பாருங்க, அதான் கஷ்டம். ஒரு பொருளை முதல்ல சோறாக்கி பழகுனாலுக்கு ரெண்டாவது சோறாக்கி போடலாம். முத முத சோறாக்க சொல்லும் போதுதான் உப்பு தூக்கி போடுவான், தண்ணியை பத்தாம ஊத்துவான், அதெல்லாம் செய்வான். ஒரு தடவை ஒழுங்கா சோறாக்கி பழகிட்டாங்கன்னு சொன்னா ரெண்டாவது தடவை சோறாக்கலாமா இல்லையா? ஒரு தடவை இந்த மைக்கை செஞ்சுட்டான், முதல் தடவை செய்யறதுக்கு பத்து வருஷம் ஆராய்ச்சி பண்ணுவான். ரெண்டாவது தடவை செய்யறதுக்கு ஆராய்ச்சி பண்ண மாட்டான், மோல்டு பண்ணி ஊத்தி ஊத்தி எடுத்துருவான். நம்ம இட்லி ஊத்தி எடுக்கிற மாதிரி ஊத்தி எடுத்துருவாங்க. அப்ப முதல் தடவை செய்யறது தான் கஷ்டமே தவிர எந்த ஒரு பொருளையும் அதை பார்த்து விட்டு ரெண்டாவது தடவை அசம்பிள் பண்ணுவது என்பது லேசானது. அப்ப கடவுள் வந்து நம்மளுடைய மாடல் இல்லாமலேயே நம்மளை படைச்சிருக்கிறார். நம்மளை முந்தி நம்ம இருக்கவில்லை. இப்படி படைச்ச கடவுளை நம்புனோமையானால் ரெண்டாவது தடவை படைக்கிறது கஷ்டம் இல்லை. எழுப்புவார். எழுப்பி அப்பதான் ஜட்ஜ்மெண்ட் வழங்குறார். நியாய தீர்ப்பு நாள். அந்த நாளுக்கு பேர் என்ன? நியாயமாக தீர்ப்பு வழங்குகிற நாள். ஒவ்வொருவன் செய்த நன்மை தீமைகளும் கடவுள்கிட்ட ரெக்கார்ட்ல இருக்கிறது. எப்படி ரெக்கார்டு இருக்கிறது? அவனவனிடமே அல்லா இருக்கா பதிவு பண்ணி வைத்திருக்கிறான். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், ஒரு சாதாரண ஒரு சாப்பிட்டு ஒரு சீடியில டிஸ்க்ல பல்லாயிரக்கணக்கான தகவல்களை மனுஷன் பதிவு பண்ண முடிகிறது. கடவுள் வந்து அந்த மாதிரி நம்முடைய செயல்களை எல்லாம் நமக்குள்ளே பதிவு பண்ணி வச்சிருப்பார். நம்முடைய கைகளே பேசுமா, நம்முடைய கால்களே பேசும் என்ற அளவுக்கு எல்லாமே நம்முடைய செயல்கள் எல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில கடவுள் விசாரிப்பார். இந்த உலகத்துல நீ செஞ்ச நன்மைக்கெல்லாம் மார்க் போடுவார், நீ செஞ்ச தீமைக்கெல்லாம் மார்க் போடுவார். அதுல வந்து ஒரு பாஸ் மார்க் வாங்கிட்டா நீ சொர்க்கத்துக்கு போ அனுப்பிடுவார். சொர்க்கத்துல நினைச்சதெல்லாம் கிடைக்கும், மரணம் கிடையாது, அழிவு கிடையாது. என்னத்தை விரும்புறோமோ அதெல்லாம் கிடைக்கிற ஒரு பாக்கியம் தான் சொர்க்கம்ங்கிறது. லட்சோப லட்சம் கோடானு கோடி வருஷங்கள் அதுலேயே கிடைக்கக்கூடிய ஒரு இன்பம். அப்படி ஒரு வாழ்க்கை இருக்கிறது, அதுக்கு பேரு சொர்க்கம். தப்பு செய்தவர்களாக இருந்தால் அவர்களை ரெண்டா பிரிக்குவார். சில தப்பு செய்தவர்களை பர்மனண்டா நரகத்துல தள்ளிடுவார், அதான் கடைசி வரைக்கும் அவர்களாம். சில தப்பு செய்தவர்களை அந்த தப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு பத்து வருஷம் போட்டுவிட்டு சொர்க்கத்துக்கு கொண்டு வந்துருவாரு, இருபது வருஷம் போட்டுவிட்டு சொர்க்கத்துல கொண்டு போய் விட்டுருவாரு, ஐம்பது வருஷம் போட்டுவிட்டு சொர்க்கத்துல கொண்டு போய் விட்டுருவாரு. இப்படியான இதுல மூணு தப்பு செஞ்சவங்களுக்கு பர்மனன்ட் நரகம். மூணு தப்பு என்ன? ஒரு உயிரை கொலை செய்தான் என்று சொன்னால் அவன் நிரந்தரமா நரகத்துல கிடப்பான். ஒரு உயிரை அநியாயமா கொலை செய்தானேயானா, அநியாயமா இருக்கணும். என்னை கத்தியால குத்த வர்றான், திருப்பி குத்திட்டேன், அது ஆகாது. என்னை காத்துக்கிறதுக்காக செய்யறது. ஒரு பெண்ணை கற்பழிக்க போறான், அவன் கழுத்தை நிறுத்தி கொண்டு விட்டா அது கொலை இல்லை. தன்னை காத்துக்கிறதுக்காக வேண்டி தற்காப்புக்காக இல்லாமல், அல்லது ஒரு கொலை குற்றம் செஞ்சவனை தண்டிக்கிறதுக்காக இல்லாமல் ஒரு உயிரை கொலை செய்தால் அவனுக்கு நிரந்தர நரகம், சொர்க்கத்துக்கு வரவே இயலாது.
ரெண்டாவது பாயிண்ட், வட்டி. வட்டி வாங்கினால் அவன் நிரந்தர நரகம், நரகம் தான், வரவே இயலாது. அவ்வளவு பெரிய பாவமா Islam சொல்கிறது. மூணாவது வந்து, ஒரே ஒரு கடவுள் இருக்க நிறைய கடவுள்களை உண்டாக்கினார்களே ஆனால், நான் ஒருத்தன் இருக்க எனக்கு போட்டியா உண்டாக்குனீல, உனக்கு சொர்க்கம் கிடையாது. ஒரு கடவுள் நம்பிக்கையில சிரிப்பானால் அதுக்கு சொர்க்கம் கிடையவே கிடையாது, நிரந்தர நரகம். அதே மாதிரி கடவுளை இல்லை என்று கடவுள் விஷயத்துல செய்த தப்பு ரெண்டு. நான் உன்னை படைச்சு இவ்வளவு செஞ்சிருக்கும் பொழுது கடவுளை இல்லைண்டியா, நீ நரகத்திலே கெட. நிறைய கடவுள்னு சொன்னியா நரகத்திலே கெட. கொலை செஞ்சியா நரகத்திலே கெட. வட்டி வாங்கினியா நரகத்திலே கெட. வேற தப்பு செய்தவர்கள் எல்லாம் அந்த தப்புக்கு தகுந்த மாதிரி தண்டனை அனுபவித்து விட்டு கடைசியா சொர்க்கத்துக்கு வந்து விடுவார்கள். இதுதான் Islam சொல்லக்கூடிய மெசேஜ். இது மறுமைங்கிறது இதுக்கு பேரு. இது ஒரே தடவை தான் நடக்கும், அதுக்கு முடிவு இல்லை.